ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப் ரெசிபி தாங்க செஞ்சுருக்கேன். வாழைத்தண்டில் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வாழைத்தண்டில் நம்ம வந்து சாறு அடிக்கடி சாப்பிட்றத விட இது மாதிரி சூப் வச்சு சாப்பிட்லாம், அல்லது பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி இது மாதிரி வாழைத்தண்டு நம்ம சாப்பாடில் அடிக்கடி சேர்த்துக்கலாங்க. சூப்பாவோ அல்லது பொரியலாவோ நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இது மாதிரி வாழைத்தண்டை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா அதில் உள்ள நாரெல்லாம் எடுத்துடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் வந்து சேர்க்குறனால வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6 பல் சேர்த்துக்கலாம், முழுசாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு லேசாக வறுத்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 கப்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வேகட்டும். இது குக்கரில் வச்சு கூட நம்ம வேக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இது கூட நல்லா வேக வச்சிடலாங்க. வாழைத்தண்டு நல்லா வேகிற அளவு தண்ணி நல்லா கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது வந்து நாங்கள் 2 பேர் சாப்பிட்ற அளவு செஞ்சுருக்கேன். வாழைத்தண்டு வேக வைக்கும் போது ஒரு கப்பு அளவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா இது வெந்துருச்சு. இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். வடிகட்டின சாறை தனியாக வச்சுட்டு இந்த வாழைத்தண்டை மட்டும் மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளாக்ஸு, இந்த மிக்சர்லலாம் சேர்ப்பாங்கள்ல, அதுதான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சிப்ஸு மாதிரி. அதையும் கொஞ்சம் பொரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது வாழைத்தண்டை நம்ம வந்து அரைச்சதை இந்த சாறை சேர்த்து நல்லா பிழிஞ்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துருங்க. சாறு மட்டும் தனியாக வந்துடும். இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், அல்லது ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தனியாக எடுத்து வச்சுருந்தேன்ல ஒரு சின்ன கப்பில் அந்த வாழைத்தண்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வடிகட்டி வச்சுருக்க இந்த வாழைத்தண்டு சூப்பையும் இது கூட சேர்த்துடலாங்க. சூப்பரான வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ ஒரு கப்பில் வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நம்ம வந்து கொதிக்கிற சூப்போடு சேர்த்துக்கலாம். நல்லா திக்னஸாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஹெல்த்தியான சூப் ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருந்தது. இதில் வந்து வெண்ணெய் நெய்லாம் சேர்க்குறனால நல்லா வாசமாகவும் இருக்குது. ஹெல்த்தியான வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி கீரையை சேர்த்துட்டு நம்ம பொரித்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளாக்ஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளாக்ஸ் வந்து நிறையா சேர்த்துக்கலாம். அந்த சாப்பிடும்போது சூப்போடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.